கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாமும் போவோம் வாருங்கள், Come let us also go என்ற தலைப்பிலே ஒரு தியானத்தை உங்களோடு செய்கிறேன். அதை மூன்று தலைப்புகளிலே நான் செய்கிறேன். முதல் தலைப்பு சஞ்சரித்தவர், ரெண்டாவது தலைப்பு சஞ்சலப்பட்டவர், மூன்றாவது தலைப்பு சாக இருந்தவர். முதல் தலைப்பாக நான் சொன்னது சஞ்சரித்தவர். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் தேவன் அவரை எடுத்துக்கொண்டார். அதாவது ஏனோக்கு மரணத்தை காணாமல் நேரடியாக தேவனால் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். பரலோகத்துக்கு மரணத்தை காணாமல் சென்ற முதல் மனிதன் ஏனோக்கு. காரணம், அவர் அவருடைய வாழ்க்கையில் பெரும்பாலான பகுதியை தேவனோடு சஞ்சரித்தார். அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தது முன்னூற்று அறுபத்தி ஐந்து ஆண்டுகள். அதில் முந்நூறு ஆண்டுகள் தேவனோடு சஞ்சரித்தார். தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். எனவே அப்படிப்பட்ட அந்த இறையடியாருக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் பரலோக வாழ்வு. இதே போன்று ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலேயும் எலியா தீர்க்கதரிசியை சுழல் காற்றின் மூலமாக தேவன் பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்கேயும் நாம் பார்க்கும்போது மரணத்தை காணாமல் நேரடியாக பரலோகத்துக்கு சென்ற அடுத்த மனிதன் எலியா. எனவே இவர்கள் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததினாலே, கர்த்தரோடு அதிகமான நெருக்கமாக இருந்ததினாலே பரலோக வாழ்வை அவர்கள் பெற்றார்கள். இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன் சஞ்சலப்பட்டவர். நாம் லூக்கா நற்செய்தி நூல் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் இருபத்தி ஓராம் இருபத்தி ரெண்டாம் இந்த மூன்று வசனங்களை பார்த்தால், லாசரு என்ற ஒரு ஏழை மனிதன், அவர் உடல் முழுவதும் புண்கள், அது மட்டுமல்ல மிகுந்த பசியோடு இருக்கக்கூடிய ஒருவர். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு செல்வந்தருடைய வீட்டின் வாயில் படியில் அந்த லாசரு படுத்து கிடக்கிறார். காரணம், அந்த செல்வந்தருடைய மேசையின் கீழே விழுகின்ற அந்த துணிக்கைகளை எல்லாம் பொறுக்கி சாப்பிட்டு அப்படி தன்னுடைய பசியை ஆற்றிக்கொள்வதற்காக அவர் காத்திருக்கிறார்.
ஆனால் அந்த செல்வந்தன் அந்த லாசருவை, ஏழை லாசருவை திரும்பி கூட பார்க்கவில்லை. ஆனால் அதே பகுதியில் நான் படிப்பது, நாய்கள் வந்து லாசருடைய புண்களை நக்கின என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் ஒரு நாய்க்கு இருக்கக்கூடிய அந்த பாச உணர்வு கூட அந்த செல்வந்தனுக்கு இல்லை. ரெண்டு பேரும் மரிக்கிறார்கள். மரித்த பின்னதாக தேவதூதர்கள் லாசருவை ஆபிரகாமின் மடியிலே கொண்டு போய் விடுகிறார்கள். ஆபிரகாமின் மடி என்பது மோட்ச வாழ்வுக்கு, பரலோக வாழ்வுக்கு இணையாக சொல்லப்படுகின்ற ஒன்று. எனவே லாசரு இந்த உலகத்திலே வாழும்போது சஞ்சலப்பட்டவராக, உடல் முழுவதும் புண்கள், பருக்கள், அந்த நோயினாலே அவருக்கு ஏற்பட்ட வேதனை, பாதிப்புகள், சஞ்சலம். அது மட்டுமல்ல, புசிப்பதற்கு உணவு கூட இல்லை. அதை நினைத்த போதும் சஞ்சலமான ஒரு நிலை. எனவே இந்த உலக வாழ்க்கையில் மிகுந்த சஞ்சலத்தோடு வாழ்ந்தவர் லாசரு. அப்படிப்பட்டவருக்கு கிடைத்த பாக்கியம், ஆசீர்வாதம் என்ன? பரலோக வாழ்வை, ஆபிரகாமின் மடியை கர்த்தராகிய ஆண்டவர் கொடுத்தார். சஞ்சலப்பட்ட லாசருவுக்கு, இந்த பூலோகத்திலே சஞ்சலப்பட்ட அவருக்கு கிடைத்த ஆசீர்வாதம் பரலோக வாழ்வு. மூன்றாவது தலைப்பாக நான் சொன்னேன், சாக இருந்தவர். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை நாம் பார்த்தால், அங்கே இயேசுவோடு சிலுவையிலே அறையப்பட்ட ஒரு கள்வன் இயேசுவை பார்க்கிறார். இயேசுவினுடைய பொறுமையை பார்க்கிறார். அவரை அடித்தவர்கள், அறைகிறவர்கள், துப்பினவர்கள், குத்தினவர்கள் எல்லாரையும் மன்னிக்கும்படியாக சொல்கிறார். இதை பார்த்த அந்த கள்வனுக்கு நிச்சயமாக ஆண்டவர் இயேசு ஒரு பரலோக தேவனுக்குரிய வாசியாகத்தான் இருப்பார் என்று சொல்லி முடிவு செய்து அவனுடைய வாழ்க்கையிலே கடைசி நேரம், the last hour, the eleventh hour என்று சொல்வோம், அந்த பதினோராம் மணி நேரத்தில், இன்னும் கொஞ்சம் மணி நேரத்திலே சாக போகிறார். சாக இருந்தவர் ஆனால் புத்திசாலியாக ஞானம் உள்ளவராக இயேசுவை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே இயேசுவே, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே அரசிலே வரும்போது என்னை நினைத்தருளும். அப்போது இயேசு சுவாமி அவரிடத்தில், இப்போது அணை நீ கேட்கிறாய், நான் யோசிக்கிறேன், ஆகட்டும் பார்க்கலாம், நீ பெரிய கல்வனாயிச்சே, உனக்கு எப்படி பரலோக வாழ்வை கொடுப்பது என்றெல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை.
தாமதப்படுத்தவும் இல்லை. நான் யோசிக்கிறேன், பார்த்து செய்கிறேன் என்று சொல்லி அப்படி சொல்லவில்லை. ஆண்டவர் இயேசு இந்த நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை பாருங்கள், இன்றைக்கே இப்பொழுதே என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். சிலுவை கல்வனுக்கு கிடைத்த பெரிய பாக்கியத்தை பாருங்கள். பரலோக வாழ்வை சாவதற்கு முன்னதாக இந்த உலகத்திலே இருக்கும்போதே அந்த பரலோக வாழ்வுக்குரிய நிச்சயத்தை அவர் பெற்றார். அருமையான சகோதர சகோதரிகளே, நான் இப்போது நான்கு பேரை சொன்னேன். ஏனோக்கு, எலியா, லாசரு, சிலுவை கல்வன். நான் ஆரம்பத்திலே தலைப்பாக சொன்னேன், நாமும் போவோம் வாருங்கள். Come, let us also go. இந்த நான்கு பேர் போனார்கள் என்று சொல்வதிலே நமக்கு பெருமை கிடையாது, அதிலே திருப்தி அல்ல. எப்போது நமக்கு திருப்தி வரும்? நீங்களும் நானும் அந்த பரலோக வாழ்வை பெற்று அனுபவிக்க வேண்டும். அந்த பரலோகத்துக்கு சென்று ஆண்டவரோடு நீங்களும் நானும் வாழ வேண்டும். அப்போதுதான் நமக்கு மன திருப்தியும் ஆசீர்வாதம் கிடைக்கும். பரிசுத்த பவுல் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை சொல்கிறார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. இந்த உலகத்திலே நீங்களும் நானும் வாழ்கிறோம். இந்த உலகத்துக்கு நீங்களும் நானும் விருந்தாளிகள். We are just the guest in the world. That's all. Finish. இந்த உலக வாழ்க்கை கொஞ்ச காலத்திற்கு, ஆனால் பரலோக வாழ்வு, ஆண்டவரோடு வாழக்கூடிய வாழ்வு நிரந்தரமான ஒன்று. எனவே நீங்கள் நான் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் கொடுத்த இந்த உலக வாழ்வை சரியாக வாழ்ந்து பரலோக வாழ்வை பெற்று பரலோக தேவனோடு வாழ நாம் பிரயாசப்பட வேண்டும், ஆசைப்பட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். இந்த உலக வாழ்க்கைக்கு நம்முடைய குறிக்கோள் ஒன்று கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், the here decides the after. அதாவது the worldly life decides the heavenly life. இந்த உலகத்தில் நீங்களும் நான் எப்படி வாழ்கிறோமோ அந்த வாழ்க்கையை பொறுத்து தான் நமக்கு எதிர்காலத்திலே கிடைக்கப் போகிற பரலோக வாய்ப்பு. சரியாக வாழ்ந்தால், தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்தால், உறுதியாக ஏனோக்கை போல, எலியாவைப் போல, லாசருவைப் போல, சிலுவை கல்வனைப் போல நீங்களும் நானும் ஐந்தாவது ஆளாக, ஆறாவது ஆளாக, ஏழாவது ஆளாக இப்படி எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே போகலாம். அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய உலக வாழ்க்கையை நாம் நிதானித்து பார்த்து வாழ்வோம். எப்படியும் வாழலாம் என்று ஏனோதானோ என்று கால் போன போக்கிலே மனம் நினைக்கிற நினைப்பிலே வாழக்கூடாது. இப்படித்தான் வாழ வேண்டும். இப்படித்தான் இந்த வாழ்க்கைக்கு ஒரு நியதி, ஒரு கட்டுப்பாடு.
நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நமக்கு இன்னொரு வாழ்க்கையை, பரலோக வாழ்க்கையை, ஆண்டவரோடு கூட இருந்து வாழப்போகிற நிரந்தரமான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். எனவே அருமையான சகோதர சகோதரியே, கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான உலக வாழ்க்கையை, நாம் கொஞ்ச காலத்துக்கு வாழப்போகிற இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்வோம். நம்முடைய குறிக்கோள் பரலோக வாழ்வை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்ற அந்த நினைப்போடும் முயற்சியோடும் ஆசையோடும் விருப்பத்தோடும் நாம் வாழ்வோம். அந்த ஆசை மட்டும் இருந்தால் போதாது, அந்த ஆசையை நாம் நடைமுறைப்படுத்தி இந்த உலக வாழ்க்கையை நாம் சரியாக வாழ்வோம். கர்த்தர் பிரியப்படும்படியாக நாம் வாழ்ந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்று பரலோகத்தில் இருப்போம். வாருங்கள், நாமும் போவோம். Come, let us also go. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.